எடுத்து சொன்னார். இந்த காலத்திலே கற்பு என்பது பெண்கள் மேல் ஏற்றப்பட்டு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொல்காப்பியருடைய காலத்திலே ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை நிலை களவு கற்பு என இரண்டாக பகுத்திருக்கிறார். களவு என்றால் காதல் வாழ்க்கை, கற்பு என்றால் மனையறம் ஏற்ற வாழ்க்கை. அந்த மனையறத்தை அப்போ திருவள்ளுவர் என்ன செய்கிறார்னா, தொல்காப்பியருடன் நெறிப்படிதான் திருக்குறளை இயற்றியிருக்கிறார். அவருடைய நோக்கம் அறத்தை பற்றி இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டியது. அறத்தை பற்றி சொல்லி பொருளை பற்றி சொல்லி விட்டுவிட்டால் அந்த நூல் முழுமையாகாது. அறம் பொருள் இன்பம் மூன்றும், அதாவது நாற்பொருளையும் எடுத்துரைப்பதுதான் ஒரு நூல். ஆகவே திருவள்ளுவர் என்ன செய்கிறார்னா, தன்னுடைய நூல் என்ற பெருமை பெற வேண்டும் என்பதற்காக இன்பத்தை சேர்த்துகின்றார். இன்பத்துப்பாலை காமத்துப்பாலை சேர்த்துகின்றார். அந்த காமத்துப்பாலிலே அவர் நினைக்கிறார், எதை எழுத தொல்காப்பியருடைய என்ன வழிகாட்டுதல் செஞ்சிருக்கிறாரோ அதப்படி நாம் எழுதியதுன்னு சொல்லிட்டு தொல்காப்பியருடைய விதிப்படி களவியல் கற்பியல் என்று அவரும் நம்மளுடைய தமிழருடைய வாழ்வை பிரித்து எழுதியிருந்தார். அதுல இவங்க ஒன்று சொன்னாங்க, அதாவது வினோபாஜி காந்தி அவர்கள் எல்லாம் குடும்ப கட்டுப்பாட்டை விரும்புபவர்கள் அல்ல. குடும்ப கட்டுப்பாடு செய்வதே ஒரு கொலைக்கு சமந்தான், நம்மளுடைய பரம்பரையை அழிப்பதாகத்தான் எண்ணம்.
வேலை
அந்த எண்ணத்தில் இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட இது நல்ல தீவிரமான முறையில குடும்ப கட்டுப்பாடு செய்ததுனால நம்ம தொகுதிகளெல்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. அப்போ நம்முடைய இனத்தை பெருக்க வேண்டும். ஒவ்வொரு உயிருக்கும் புழு பூச்சி புல் பூண்டு அத்தனைக்கும் தன் இனத்தை பெருக்குவதுதான் நோக்கம். அதற்கு தொல்காப்பியர் எல்லா உயிருக்கும் இன்பம் என்பது தானமர்ந்து வரும் மேவற்றாகும், தானாக வரக்கூடிய ஒரு இன்பம். இந்த காம உணர்வினை எந்த உயிரும் கட்டுப்படுத்த முடியவே முடியாது என்கின்றார்.
மறுபடியும் பத்திரிக்கை அது உங்க நம்பர் கொடுங்க.
அந்த சமயத்திலே குழந்தை இப்பொழுது கருத்தரிப்பு மையங்கள் இருக்கிறது, அதற்கு இல்லாமல் செய்வதற்கு என்ன வழி என்று தொல்காப்பியத்திலே விதி இருக்கிறது.
அதான் நம்பர் சொல்லுங்களா? எந்த அளவுக்கு மறந்தா தெரியும்.
அம்மா, நீ கொஞ்சம் கேளுங்க.
ஆ.
ஏன்னா நீங்க சொன்னது என்னன்னு கேட்டா, ஒருவன் என்னமோ இன்பத்தை நாடி பரத்தையிடம் சென்றிருந்தாலும் கூட அந்த நிலையிலேயும் கூட தன்னுடைய மனைவி பூப்பு எய்திய 5 நாட்களிலிருந்து 13 நாட்கள் வரை பிரியாமல் அவன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சந்ததி பெருகும். அந்த காலகட்டத்தில் தான் பெண் கரு உற்பத்தி ஆகிறது என்பதை தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது கருத்தரிப்பு மையங்களிலும் அந்த நாட்களில் தான் அவர்கள் மருத்துவ சிகிச்சைகளை செய்து கொண்டும் வருகிறார்கள். அப்போ இந்த மருத்துவ முறையை குழந்தை வேண்டுமென்றால் 13 நாட்களுக்கு பின்பு கூடினால் குழந்தை உண்டாகாது.
5 நாட்களில் இருந்து 13 நாட்கள் வரை கூடினால் குழந்தை உண்டாகும் என்பதற்கும், ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா என்பதற்கும் அதில் நம்ம ஆழ்ந்து படிக்கணும்.
மூணு நாட்கள்.
அந்த உரை நூல்களை எல்லாம் படிக்கணும். அதை நாம் இலக்கணம் என்று தொல்காப்பியத்தை ஒதுக்கி விடாமல் வாழ்வியல் நூல் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த நிலையில தான் இவங்க கற்பு என்ற நிலையிலே பேசியிருக்கிறார்கள். ஒரு இல்லறத்தான் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம்.
இத்தனை வயசுக்கு அப்புறம் இதை சொல்லி என்ன பிரயோஜனம்?
என்னங்கப்பா?
இத்தனை வயசுக்கு அப்புறம் இதை சொல்லி என்ன பிரயோஜனம்?
சென்று வருங்கள். எல்லாருக்கும் நன்றிங்க. ஐயோ போலங்கய்யா,
உட்காருங்க, நாங்கள் இருங்க, நாங்கள் இது சொல்லி சிறப்பு செய்யணும் உங்களுக்கு. உட்காருங்க உட்காருங்க.
எனக்கு என்ன சிறப்பு? எப்போ செய்யற சிறப்பு தான்.
அதாவது இது உங்களுக்காக சொல்லுவதல்ல, நீங்கள் உலகத்துக்கே சொல்ல வேண்டும் என்பதற்காக படம் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய திறமையால் தான் உலகமே இதை உணர்ந்து கொள்ளப் போகிறது. இந்த அறையில் இருக்கின்றவர்கள் அல்ல.
அம்மா, நீங்க சொன்னது ஒரு வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு தாறு மாதிரி அழகு சொன்னீங்கல்ல, அதை நீங்க வெளியே சொல்லும்போது எனக்கு அந்த கண்ணன் கோவலன் அந்த போயிட்டு திரும்ப வரும்போது கோவலன் வீட்டு கண்ணகி வரும்போது, ஓ இந்த கருப்பொருள் இருந்தா அந்த கதையே வந்துருச்சோ அப்படின்ற ஒரு.
அதான் இருங்க பேசு. ஆமா வாணி சொல்ல. வந்தவருக்கு வாய்ப்பு என்பது போது ரங்கசாமி அவர்கள் பேசுகிறார்கள் இதை பற்றி. ஆகையால் இந்த கற்பு நெறியை,
இயல்பாவே பெண் அப்படிதாங்க.
இல்லற வாழ்வினை எடுத்து சொல்லி நமக்கு இனிமையாக பல நூற்பாக்களை எடுத்து காட்டி அந்த செய்திகளை எல்லாம் நமக்கு அறிவுறுத்திய அம்மையார் அவர்கள்.
இயல்பாவே பெண்.
காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் உங்களுக்கு காரைக்கால் அம்மையார் விருது பெற்றதோடு மட்டுமல்ல, அவருடைய வரலாறு தெரியும். தன்னுடைய கணவனே அவரை ஒரு வேறு தெய்வ நிலைக்கு போயிட்டாப்புல. தெய்வம் மனைவிய கணவன் தெய்வமாக நினைத்ததால் அவரோட கூட முடியல. அதுக்காக அவர் வெளியூரே போயிடறாப்புல. தெய்வத்தோட நம்ம தொடர்பு வச்சுக்கூடாதுன்னு. ஆனால் அந்த அவர்கள் தன் கணவன் இல்லாத போது அந்த அழகு அத்தனை வீணாக போகட்டும் பேய் உருவெடுத்தாங்க. அந்த அரசு அந்த காரைக்கால் அம்மையாருடைய சிறப்பை செய்வதற்குத்தான் ஆண்டுதோறும் காரைக்கால் விருது, அம்மையார் விருது, அந்த விருதினை பெற்றவர்கள் அம்மையார் அவர்கள். அவர்களுக்கு நம்மளுடைய தொல்காப்பிய பேரவையினுடைய நெறியாளராக இருக்கக்கூடிய பாலசரஸ்வதி அம்மார் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். இப்படி வாங்க, அந்த பதாகை நிறைவேற்றி
ஆ சரி. வணக்கம் இறைவா, ரொம்ப மகிழ்ச்சிங்க. சரிங்கய்யா, ரொம்ப நன்றி.
உட்கார்.
இல்லை இல்லைங்க ஐயா, இந்த அளவுக்கு எனக்கு கொண்டு வந்து கொடுத்து உங்களையும் காத்துருக்காருன்னா 80 வயசுல பார்த்துங்க.
உணவை அருந்து விட்டு தான் போகணும்.
எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, தயவுசெய்து.
இங்க வாங்க, இது கர்ச்சிப்பு
தயவுசெய்து எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. போயிட்டு வரீங்களா? மன்னிச்சுக்கோங்க எல்லாருமே.
அப்ப உங்களை ஒன்றும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேச வச்சிருந்துருக்கணும்.
இன்னைக்கு அவர் பேசாமலே கொண்டே இருப்பேன் நான்.
சரி, போயிட்டு மிக்க மகிழ்ச்சி, நன்றிங்க.
மன்னிச்சுக்கோங்க.
நான் அடுத்தது மிக முக்கியமான ஒன்று என்று என்னென்றால், தொல்காப்பிய பேரவை என்பது தோற்றுவிப்பதற்கு முன்பு தொல்காப்பிய பயிலரங்கம் என்ற ஒரு அமைப்பினை நான் குளத்துப்பாளையத்தில் இருக்கக்கூடிய முத்துமுருகனுடைய தோட்டத்தில் நான் நடத்திட்டு வந்தேன். அதை வந்து அடிகளார்கிட்ட சொல்லும் பொழுது தான் அவர் தான் இங்கே தான் நீ பேசணும்னு சொல்லியிருக்கிறார். அந்த தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய சூத்திரங்களுடைய வரிசைப்படி இது 92வது நிகழ்வு. அதற்கு ஏற்றபடி நான் தொல்காப்பிய பயிலரங்கம் என்பதை ஒன்றை நடத்தி கொண்டு வருகிறேன். அதனுடைய சாரம் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இப்போ இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு தொல்காப்பியத்தில் முருகன் வழிபாடு. தொல்காப்பியத்தில் முருகன் வழிபாடு, அதை பற்றி நான் உங்களுக்கு முருகன் வர்றாரா, எந்த இடத்துல வர்றாருங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு கட்டுரை வடிவில் வச்சுக்கிறேன், அப்படியே படிச்சுக்கிறேன் கேட்டு. தமிழனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு தொன்மையானது. சங்க இலக்கியம் என்று வழங்கப்படும் சான்றோர் செயல்களிலேயே இறைவன் காணப்படுகிறான். இறைவன் என்று ஒருவன் உண்டு என்பதும் அவன்தான் இல்வாழ்க்கை இவ்வுலகை உண்டாக்கியவன் என்பதும் அப்பொழுதே பரவி இருந்தது. ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம் செந்தமிழ் புலமை மிக்கோர் பாராட்டும் நமக்கு முழுமையாய் கிடைத்த முதல் நூலாகும். மரபு நிலை திரியின் பிரிதி பிரிதாகும் என்பதை நன்கு உணர்ந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டியவர் தொல்காப்பியர். அவர் பழந்தமிழர்களின் இறை உணர்ச்சியையும் சமய கோட்பாடுகளையும் தத்துவ அறிவையும் தமது நூலில் வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் கூறியுள்ளார். மக்கள் தங்கள் மனப்பாங்கு, அறிவு நிலை, வாழும் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு கடவுளை வழிபட்டு தங்கள் கடமைகளை ஆற்றி வந்தனர். இதில் தொல்காப்பியர் தெய்வம் என்ற ஒன்று சொல்றார், கருப்பொருளை சொல்றார். கருப்பொருள் என்பது மனிதனால் அந்த இயற்கை சூழலில் தானாக உண்டாகக்கூடிய ஒரு பொருள். அப்ப தெய்வம் என்பதும் மனிதனுடைய அந்தந்த நிலங்களிலே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய எண்ணப்படி அவர்களாக படைத்து கொண்டதுதான் கடவுள், இறைவன். அதை தான் சொல்றாரு. தெய்வம் என்பது கருப்பொருளை வச்சிருக்கிறார். கருப்பொருள் என்பது சூழ்நிலையினால் உண்டாகுது. அப்ப ஒவ்வொரு இடத்திலும் தெய்வங்கள் வேறுபடும். அதனால்தான் அவர்கள் அவரவர்களுக்கு பக்கத்துணையாக நின்று காக்கட்டும் என்று வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழிதீர் செல்வமோடு வழிவழி சிறந்து பொலிமின் என்று வாழ்த்துகிறார். நானும் அவ்வாழ்த்தை தலைமேற்கொண்டு தொல்காப்பியத்தில் முருகன் வழிபாடு என்பது பற்றி கூற நினைக்கிறேன். ஆறறிவதுவே அவற்றொடு மனனே.
மக்கள் தாமே ஆறறிவு உயிரே. ஆறாம் அறிவாகிய மன அறிவை பெற்ற மக்கள் அன்று தொட்டு இன்று வரை தம்மினும் மேலான சக்தி தமது அறிவுக்கு எட்டாதது ஒன்று உண்டு என்று நம்பினர். அதுவே உலக உயிர் தோற்றத்திற்கு உயிர்கள் கருவாகி உருவாக காரணமான எல்லாம் வல்லதென்று உண்டு என்று நம்பினார். அதுவே கடவுள் என்று உணர்ந்தனர். உள்ளத்தில் கடாவி நிற்பதால் கடவுள் எனப்பட்டார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் திருவாய் உயிராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் தருவாய் வருவாய் அருளாய் குகனே என்றனர். போரில் யானையை எதிர்த்து உயிரிழந்த வீரனை வணங்கும் நடுகல் அன்றி சோறு படைத்து வணங்கும் இறைவனை தமிழனுக்கு தெரியாது என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது. அப்படி அந்த தொல்காப்பியர் இறை நம்பிக்கை உடையவர் என்பதற்கு அகச்சான்றுகள் நிறைய இருக்குது. காமப்பகுதி கடவுளும் வரையார் என்ற ஒரு நூற்பா, கொடிநிலை கந்தளி வள்ளி என்றா வடுநீங்கு சிறப்பின் முதலான மூன்றும் கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய வருமே என்றும் கூறுகிறார். இந்த கடவுள் வாழ்த்தோடு கண்ணியம் வருமேங்கிறதுக்கு திருக்குறள் தான் எடுத்துக்காட்டு. அதாவது ஒரு நூல் என்றால் முதலில் கடவுள் வாழ்த்து இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இந்த உலகத்தை காக்கக்கூடிய மழையினுடைய சிறப்பு இருக்க வேண்டும். அதற்கு இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கின்ற நீதி நெறிமுறைகளை எடுத்து விளக்கிக் கொண்டிருக்கின்ற சான்றோர்களை வாழ்த்திய பின்புதான் தன்னுடைய நூலை தொடங்க வேண்டும் என்று ஒரு விதி, தொல்காப்பியர் விதி. அந்த விதியினுடைய அடிப்படையில் தான் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை என்று சொல்லி தன்னுடைய நூலாகிய நூலை அறன் வலியுறுத்தல் என்று தொடங்குகிறார் திருவள்ளுவர். ஆகவே அந்த இறை நம்பிக்கை கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய பெருமை என்பது கருத்தும். அமரர்கள் முடியும் அறுவகையானும் தேவர் நிலைமையில் வைத்து வாழ்த்துதற்குரிய அறுவகை நிலைமையான சான்றோர், புலவர், வேந்தர், ஆண், ஆண் என்றால் பசு, மழை, உலகம் என அறுவகையில் வாழ்த்துதல் மரபு எனவும் தெய்வம் சூட்டிய பெயர் நிலை கிளவி என்றும் தொல்காப்பியர் சுட்டுகின்றார். இதிலிருந்து இறை வழிபாடு, தெய்வ நம்பிக்கை தொல்காப்பியருக்கு உண்டு என்பதை நாம் அறிகிறோம். அதே சமயத்தில் நிலத்திற்கு ஏற்ற வழிபாடு, மாய்மோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்பொன் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் என்றாங்கு சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்று நிலத்துக்கு ஏற்ற தெய்வங்களை தொல்காப்பியர் சொல்லுகிறார். வாழ்வியலுக்கு ஏற்ப வழிபாடு, போர் மரபில் வழிபாடுகளும் நம்பிக்கைகளும் தோன்றி இருக்கின்றன என்பது தொல்காப்பியத்தில் காணும் வழிபாட்டு மரபு கோட்பாடுகளை பண்டைக்கால போர் மரபில் வழிபாட்டு சாங்கியங்களை நிகழ்ந்தவற்றை தொல்காப்பியம் கூறுகிறது. அதாவது முதல் முதலில் தெய்வமாக வழிபட்டவர் யார் என்றால், இந்த நாட்டினை காப்பதற்காக, மண்ணை காப்பதற்காக போரிட்டு போரிலே மடிந்தவனைத்தான் முதலில் தெய்வமாக வணங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுகல், சீர்த்தகு சிறப்பில் பெரும்படை வாழ்த்தல் என்று இருமூன்று வகையில் கல்லோடு உணர என்ற தொல்காப்பியம் போர்க்களத்தில் இறந்தப்பட்ட வீரரை நினைத்து நடுகல் நட்டு வழிபட்ட முறையை குறிப்பிடுகின்றது. இது இந்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை மூன்று காதைகளாக வகுத்திருக்கிறார்கள். மூன்றாவது காண்டம் வஞ்சி காண்டம். அந்த வஞ்சி காண்டத்திலே 7 காதைகள் இருக்கிறது. 7 காதைகளுக்கும் இந்த சூத்திரத்தினுடைய தலைப்பத்தை போட்டிருக்கிற காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுகல் என்று இந்த சூத்திரத்தினுடைய இருக்கக்கூடிய சொற்களையவே, தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய சொற்களையவே இளங்கோவடிகள் தன்னுடைய காதைகளுக்கு பெயர் வைத்திருந்தார் என்றால் தொல்காப்பியத்தினுடைய பெருமையை, அருமையை இளங்கோவடிகள் எப்படி உணர்ந்திருக்கிறார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். நிலத்தின் நால்வகை பகுப்பு நிலைத்தது இல்லை, காலவட்டத்தில் எல்லாம் மாறக்கூடியது. இதனை திணைமயக்கம் என்று குறிப்பிடுவார். ஒரு காலத்தில் எல்லாம் அழிந்து ஒளிந்து போகும், இக்காலமே ஊழிக்காலம். அவ்வூழி முதல்வனாக நிற்கும் ஒருவனே கடவுள் என்ற எண்ணமும் தோன்றியது. இவ்வுண்மையை தொல்காப்பியரும் ஆங்கனம் இறைப்பின் அளவறந்தனவே பாங்குறம் உணர்ந்தோர் பண்ணுங்காலை என்று செயலிலே சொல்லியிருக்கிறார். தமிழ் கடவுள் மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி நிலமாகும். இந்த நிலத்துக்குரிய கடவுள் முருகன். குறிஞ்சி நில மக்கள் பேசும் மொழி தமிழ். தமிழ் கடவுள் முருகன். அழகு என்றால் முருகு என்று பொருள். முருகன் என்றால் தமிழ் கடவுள். தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. எப்படி என்றால் முருகனுக்கு கண்கள் 12, உயிரெழுத்துக்கள் 12, கரமும் சிரமும் 18, மெய்யெழுத்துக்கள் 18. முருகன் கையிலையும் ஆயுதம் இருக்கிறது, நம்முடைய தமிழிலும் ஆயுதம் இருக்கிறது. ஆகவே இனங்கள் மூன்று என்பது மூன்று இனங்கள். முருகு என்ற சொல்ல சொல்லுங்க. இம் மெல்லினம், ரூ இடையினம், அடுத்தது கு என்பது வல்லினம். அப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று இனங்களையும் பெற்ற ஒரு சொல் முருகு, தமிழ், பழம். இந்த மூன்று சொற்களிலும் மூன்று இனங்கள் வந்திருக்கு. சிறந்த தமிழ் என்ற சொல்லில வல்லினம், மெல்லினம், இடையினம் இருக்கு. அதே மாதிரி முருகு என்ற சொல்லிலும் வல்லினம், மெல்லினம், இடையினம் இருக்கிறது. ஆகவே தமிழோடு ஒன்றுபட்டவன் முருகன். தமிழ் எழுத்துக்கள் அத்தனையும் முருகன் உடைய சொல் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, முருகன் உபதேசம் செஞ்சார்னு. அது கதை, இது கதையாக எடுத்துக்கொண்டாலும் கூட இது உண்மையிலேயே தமிழினுடைய பெயரை பெற்றவன் முருகன். அதுதான் பின்னால் வரங்க கதையை புராண கதைகளிலே சொல்லிவிட்டார்கள். ஆகவே இந்த முருகனுடைய அருள் திறன்களை நானே பேசிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்த அமர்வில் இன்னும் தொடர்ச்சியாக பேசலாம் என்று நினைக்கிறேன். அடுத்த நிகழ்வு நம்ம அமர்விலே நூல் வெளியீடு. நூல் வெளியீடு என்பது அதற்காக அம்மையார் எழுதிய நம்மளுடைய மருத்துவர் முனைவர் குணசுந்தரி அம்மையார் அவர்கள் எழுதிய காலத்தை வென்ற கலைஞர் என்ற நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. அதுக்கு அடிகளார் அவர்கள் அருளுரை வழங்கியிருக்கிறார்கள். அந்த நூலினை இங்கே நாம் வெளியிடுவதோடு அல்லாமல் அதனுடைய அருமை பெருமைகளை எடுத்துரைப்பதற்காக பேராசிரியர் ராஜராஜேஸ்வரி அம்மையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் மேடைக்கு அழைக்கிறோம். நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க. வாங்க.